எங்கெங்க போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு? தினம் தினம் புது புது விஷயங்களை வித்தியாசமா சந்திக்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் நீல முரளி யாதவ் அவர் சென்னையில இருந்து கோவில்பட்டி வர்றாரு, திருநெல்வேலி சேர்ந்தவர். கோவில்பட்டி வரும்போது திடீர்னு அவரோட வந்தே பாரத் ட்ரெயின்ல அவர் வரும்போது மதுரையில இருந்து ஒரு போலீஸ் எல்லாம் ஏறுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க எல்லாம் மத்தியில இருந்திருக்காங்க. அவரை விசாரிச்சிருக்காங்க, கோவில்பட்டில இறக்கி இருக்காங்க. கோவில்பட்டில அவர் இறக்கும் போது பாத்தீங்கன்னா கோவில்பட்டி கிழக்கு மேற்கு காவல் நிலையத்துல ரெண்டு காவலாளர்கள் மட்டும்தான் யூனிஃபார்ம்ல இருந்திருக்காங்க, மத்தவங்க எல்லாம் மத்தியில இருந்திருக்காங்க. இறக்கி அவரை கூட்டிட்டு போய் அவரோட கார் இருந்திருக்கு, அவரோட கார்ல ஏத்தல, பிரைவேட் கார் ஒண்ணுல ஏத்தி இருக்காங்க. காரணம் அவரை எதுக்கு கைது பண்ணாங்கன்னு இப்ப வரைக்கும் தெரியாது, எதுக்கு அவர் கூட்டிட்டு போனாங்கன்னு தெரியாது. கேட்டா கையில பணம் வச்சிருந்தாங்க. பணம் வச்சிருந்ததுக்கான முறையான ஆவணங்களோட தான் அவர் கையில பணம் வச்சிருந்தாரு. ஒரு தனி மனிதன் தன்னோட வியாபாரத்துக்கோ இல்ல கட்சி ரீதியாவோ எதுக்கோ தன் ஒரு முழுமையான ஒரு ஆவணத்தோட தான் அவர் பணத்தை எடுத்து வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை எதுக்கு பிடிச்சாங்க என்னன்னு தெரியல, அது யார் பிடிச்சாங்கன்னு தெரியல. கேட்டா ஒரு ஸ்பெஷல் கோடு அப்படிங்காங்க. ஸ்பெஷல் கோடு அவரை ரயில்வே ஸ்டேஷன்ல, கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல இறக்குறாங்க. இறக்கணும்னா ரயில்வே போலீஸ்ட்ட ஒப்படைக்கணும், ரயில்வே போலீஸ்ட்ட ஒப்படைக்கல. கிழக்கு காவல் இருந்து மேற்கு காவல் இருந்து எதுக்கு காவலர்கள் வர்றாங்கன்னு தெரியல. இந்த ஸ்குவாடு அவங்ககிட்டவும் ஒப்படைக்கல. அவர் தனியார் வேன்ல ஏத்தி கூட்டிட்டு போறாங்க. தனியார் இதுல கூட்டிட்டு போகும்போது அவர் எங்க கூட்டு போறேன்னு கேட்டா மதுரை கூட்டு போறேன்னு சொல்றாங்க. இவங்க மேல போலீஸ் மேல நம்பிக்கை இல்லாதனால நம்ம கட்சியை சேர்ந்தவங்க பாலானனும் சுரேசனும் ஒன்னாவே வேற கார்ல பின்தொடர்ந்து போறாங்க. இவங்க பின்தொடர்ந்து வரதை பார்த்து சாத்தூருக்குள்ள போயிடுறாங்க. சாத்தூருக்குள்ள போய் பஸ் ஸ்டாண்ட ரெண்டு ரவுண்ட் அடிக்கிறாங்க.
ஆ, கோயில்பட்டி கூட்டு போயிட்டு இருக்காங்க.
இவங்களும் அவங்கள விடாம தான் போறாங்க. திருப்பி சிவகாசி ரோட்டை பார்த்து போறாங்க.
நாங்க ஃபார்ச்சுனர், அவங்க முன்னாடி ஒரு இதுல போயிட்டு இருக்காங்க, டெம்போ டிராவலர்ல.
சிவகாசி ரோட்டை பார்த்து பார்த்து அவர் டெம்போக்கு மாத்துறாங்க. அவர் என்னங்க பெரிய என்ன கொலை குற்றவாளியா இல்ல கொள்ளை குற்றவாளியா, என்ன தப்பு செஞ்சாரு, இல்ல ரொம்ப ஊழல் செஞ்சுட்டாரா, இல்ல என்னத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்க தெரியல.
ஆமா. நம்ம வண்டி.
ஊழல் செஞ்ச குற்றவாளிகள் எல்லாம் தண்டனை போடல. தண்டனை கொடுக்க சொன்னா சொன்னா மேலதிகாரி நெஞ்சு போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிறாரு. அவரை திருப்பி டெம்போக்கு மாத்துறாங்க. டெம்போக்கு மாத்தும் போது நம்ம கட்சிக்காரெல்லாம் கேட்கும்போது கட்சிக்காரங்க வாதாடுறாங்க, அந்த காவல்துறையை சேர்ந்தவங்க வாதாடுறாங்க. அவரோட டிரைவரை கையை பிடிச்சி முறுக்கி இருக்காங்க. இவங்களோட செல்லெல்லாம் பிடிச்சி இவங்க அடிக்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் டெம்போல ஏற்றி இவங்க மறுபடியும் பின்தொடர்றாங்க தெரிஞ்சா அந்த டெம்போவை திருப்பி கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தை கொண்டு வந்து அவரை ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. என்ன நடந்துச்சு, எதுக்காண்டி அவரை கூட்டிட்டு போனாங்க, ஏன் அந்த பணத்தை எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல. நாங்க எல்லாரும் இங்க கோவில்பட்டி வடக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் சேர்ந்த எங்களோட தலைவர் சரவணகிருஷ்ணன் தலைமையில எல்லாருமே நாங்க காவல்துறையை போய் முற்றுகையிட்டோம்.
காவல்துறையை கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம். பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு, பொய் வழக்கு. புனைய நினைக்கும், புனைய நினைக்கும், புனைய நினைக்கும், புனைய நினைக்கும். காவல்துறையை கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். காவல்துறையின் அடக்குமுறைக்கு, காவல்துறையின் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
இங்க வந்து அதுக்கப்புறம் மேல் அதிகாரிகள்லாம் வந்து அதுக்கப்புறம் விசாரிச்சு இந்த பணம் முறையாதான் வந்திருக்கு, இவர் மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாரும் போய் காவல்துறை முற்றுகையிட்டதுக்கு அப்புறம் பல பல மணி நேரம் நாங்க காவல்துறையை காத்துக்கிறதுக்கு அப்புறம் அதை விசாரிச்சு அதுக்கப்புறமா அவரை வெளியே விடுறாங்க. நாங்க கூட்டிட்டு வரோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, நமது பிரதமர் நமது பிரதமர் நரேந்திர மோடி வந்தே வந்தே.
அவர் மேல என்ன குற்றம் இருந்துச்சு? அவர் அவர் மேல என்ன குற்றத்துக்காண்டி அவர் கூட்டு போனீங்க? யார் மத்தியில இருந்து அவர் கூட்டிட்டு போனது? எதுக்காண்டி கூட்டிட்டு போனாங்க? இதுக்கு எதுக்காச்சும் காவல்துறைக்கு விட தெரியுமா? ஏதோ யாரோ சொன்னாங்க, கூட்டு போனாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல. இதெல்லாம் இதெல்லாம் சொல்லிக்கிற மாதிரியே இல்லை. இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப தவறா போகுது. எதுக்கு கூட்டு போனாங்க? என்ன குற்றம் இருந்துச்சு? அவர் மேல ஏன் திருப்பி விட்டீங்க? நிரபராதி நீங்களே சொல்றீங்க, அவர் மேல எந்த குற்றமும் இல்ல, அவர் கொண்டு போன பணத்துக்கு முறையான ஆவணங்கள்லாம் இருக்கு. அப்ப எதுக்கு கூட்டு போனீங்க? என்ன நடக்குதுங்க இந்த தமிழ்நாட்டுல? சொல்லவே வெக்கக்கேடா இருக்கு.